ஹாய், அனைவருக்கும் ஸ்வீட் வணக்கம். ஆனால் கேமர்ஸ்க்கு மட்டும் இது வந்து ஒரு பேட் வணக்கம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப சீக்கிரத்திலேயே ஆன்லைன் கேம்ஸ், அதுலேயும் குறிப்பாக இந்த அமௌண்ட்டு கட்டி அமௌண்ட்டை பாஸ் பண்ணியெல்லாம் வந்துட்டு சில கேம்ஸ்லாம் நம்ம விளையாடுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரியான கேம்ஸ் எல்லாமே ரொம்ப சீக்கிரத்திலேயே இந்தியன் கவர்மெண்ட் பேன் பண்ண போகிறாங்க. நீங்கள் வந்து வெறும் இந்த ரம்மி அந்த மாதிரி கேம் மட்டும் நினச்சிக்காதீங்க. இந்த ஷூட்டிங்லேருந்து பப்ஜி ஒரு வாட்டெவர் நீங்கள் விளாட்றீங்களோ எல்லாமே வந்துட்டு சீக்கிரமாக பேன் ஆக போகுது. இவங்களுக்கு வேறு வேலை இல்லைப்பா, இப்படி தான் பேன் பண்ணுவாங்க, அப்புறம் திருப்பியும் வந்துட்டு நாங்களாம் விபிஎன் போட்டு ஆடுவோம், ஆனால் திருப்பி கொண்டு வந்துடுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, வெல் இந்த முறை கொஞ்சம் சீரியஸாக வந்து பிளான் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கான காரணங்கள் என்ன, ஏன் வந்து அதை பேன் பண்ணணும், அது கூட சேர்த்து இந்த கேமிங் இண்டஸ்ட்ரீஸ் நிஜமாவே பயங்கரமான நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு அமௌண்ட் வந்துட்டு ஜென்ரேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க இந்த அமௌண்ட் அனுப்புறது மூலமாக. ஸோ இதெல்லாம் பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ கேமர்ஸ் மனசை தரமாக வச்சுக்கோங்க. பட் எனிவேஸ் விபிஎன் எனிவேஸ் இருக்க போது பார்க்க ஆரம்பிச்சலாமா? கொஞ்ச நாட்களாகவே இந்த ஆன்லைன் கேமிங், அதுலேயும் குறிப்பாக இந்த காசு கட்டி அது மூலமாக வந்துட்டு அமௌண்ட் எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி கேம்ஸ்லாம் இருக்கு இல்லைங்களா, இந்த ரம்மி அதெல்லாம் வந்துட்டு பேன் பண்ணணும், அது நிறையா பேருடைய லைஃபையே ஸ்பாயில் பண்ணுதுன்னு சொல்லிட்டு நிறையா நம்ம பார்த்துக்கிட்டு இருப்போம். சில ஆக்டர் அதில் நடிச்சிருப்பாங்க, அவங்கள பிடிச்சி நீங்கள் அதில் நடிச்சிங்க அப்படின்னா அவங்க வந்துட்டு கவர்மெண்ட்டை தடை பண்ண சொல்லுங்கள், நான் நடிக்கலன்னு சொல்லிட்டு அவர் பேசிகிட்டு இருப்பார். ஸோ இந்த மாதிரி நிறையா இடங்கள்ல நிறையா பிரச்சனைகள் இந்த மாதிரி கேம்ஸ் வச்சு போய்கிட்டே இருந்துச்சு. ஃபைன், ஃபைனலாக இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி நம்ம லோக்சபா இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அங்கே வந்துட்டு ஒரு பில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது இந்த மாதிரி ஆன்லைன் கேம்ஸ் மேக்ஸிமம் எதெல்லாம் அமௌண்ட் மக்கள்கிட்டேருந்து வாங்கி, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ சில கேம்ஸ் எல்லாம் ஜெம்ஸ் வாங்க நீங்கள் வந்து நூறுரூவா கட்டணும், அந்த மாதிரி நிறையா அமௌண்ட்டு கொடுக்குற மாதிரி இருக்கும் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி அமௌண்ட்டு நீங்கள் கட்டி எந்த கேமெல்லாம் ஆடுறீங்களோ எல்லாத்தையுமே பேன் பண்ணணும் இந்தியாவில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பில் பாஸ் ஆகிருக்கு. இது வந்துட்டு இப்போ இங்கே பாஸ் ஆனதுக்கப்புறம் ராஜ்யசபாவுக்கு போகும். அங்கேயும் வந்துட்டு கிளியர் ஆயிடுச்சு அப்படின்னா பிரசிடென்ட் சைனை போட்டு விட்டாருன்னா முடிஞ்சு போச்சு. ஸோ அதோட இந்த ஆன்லைன் கேம்ஸுக்கு ஒரு ஸ்வாஹா போட்டுற வேண்டியதான். So yeah, first of all இது வந்துட்டு ஒரு பெரிய ஒரு விவாதத்துக்கு உட்பட்ட ஒரு டாபிக் தான். முதல்ல எதுக்கு இதை பேன் பண்ணணும், அந்தளவுக்கு என்ன இதெல்லாம் என்ன பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ரெண்டு ப்ராப்ளம்ஸ் மெயினாக சொல்கிறாங்க. அதில் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்துட்டு ஒரு ஆன்லைன் கேம் விளாட்றீங்க அப்படின்னா அதுக்கு நீங்கள் ஒரு அமௌண்ட் அனுப்புவீங்க இல்லையா, ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் பேசிஸோ அல்லது வந்துட்டு ஏதோ ஒரு பேக்குக்கோ ஒரு அமௌண்ட் கட்டுறீங்க அப்படின்னா அந்த அமௌண்ட்டு ப்ராப்பராக வந்துட்டு கணக்கு காட்டப்பட மாட்டேங்குது. அது வேறு ஏதோ ஒரு சோர்ஸ் மூலமாக வேறு எங்கேயோ போகுது, அது இன்டைரக்டாக டெரரிசம்க்கு ஃபண்ட் செய்யப்படுது அப்படின்னு சொல்லிட்டும் ஒரு காரணம் சொல்கிறாங்க. இது நேஷனுடைய செக்யூரிட்டியை ரொம்ப வந்துட்டு ஆட்டி வைக்கிற மாதிரி இருக்குதுன்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு பகிரங்கமாக ஒரு செமையான ஒரு பாயிண்ட்டை வந்துட்டு முன்னெடுத்து வைக்கிறாங்க. ஓகேயா, இது பாயிண்ட் நம்பர் ஒன்று, நேஷனை பற்றின ஒரு பாயிண்ட்டு. பாயிண்ட் நம்பர் டூ, இதுவும் ஆப்வியஸாக நேஷனை பற்றினதான், ஆனால் இன்னும் கொஞ்சம் டீப்பாக இறங்கி போய் இண்டிவிஜுவலான ஒரு பாயிண்ட்டு.
நீங்கள் வந்துட்டு நிறைய இடத்துல குழந்தைகளாகட்டும் பெரியவங்களாகட்டும் இந்த மாதிரி கேம்ஸுக்கு அடிக்ட் ஆகி நிறைய பேர் வந்துட்டு சூசைட் பண்ணுறதை பார்த்துருப்போம். நிறைய பேர் வந்துட்டு இப்போ காசு இல்லாமல் வந்துட்டு வெளியில் கடன்லாம் வாங்கிட்டு வந்து இந்த கேம் ஆடுறதுக்கோசரம் வந்து நிறையா விஷயங்கள்லாம் பண்ணி நம்ம பேப்பர்லாம் பார்த்துருப்போம்ல. ஸோ அந்த விஷயங்கள் ரொம்ப வந்து ஜாஸ்தியாக போயிட்டுருக்குது. இது எல்லையை கடந்து ரொம்ப போயிட்டுருக்குது. நிறைய பேரோட லைஃப்பையும் வந்துட்டு ஸ்பாயில் பண்ணிட்டு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு இப்படிலாம் சொன்னால் ஒரு மாதிரி வந்துட்டு அவ்வளோ எங்கப்பா இருக்குது, அவ்வளோலாம் ஒன்றும் அப்படி ஒன்றும் இருக்கிற மாதிரி தெரியலையப்பான்ற மாதிரி தோணலாம். எனக்கும் அப்படி தான் தோணுச்சு. இப்போ நான் ஒரு ஸ்டாட்ஸ் சொல்கிறேன், இது கேட்டு நீங்களே முடிவு பண்ணுங்கள். கிட்டத்தட்ட இந்த வருஷம் ஏப்ரல் மாதத்துலேருந்து ஜூலைக்குள்ளேயே ஒரு மூணு நாலு மாதம் இருக்குமா, இந்த மூணு நாலு மாதத்துக்குள்ளேயே இந்த யூபிஐ டிரான்சாக்ஷன் இருக்கும் பார்த்தீங்களா, இந்த கேமிங் ஆன்லைன் கேமிங் அக்கௌண்ட்ஸுக்கு கிட்டத்தட்ட நாற்பத்தி ஓராயிரம் கோடி வந்துட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகிருக்குது. இந்த மாதிரி வந்துட்டு இந்த கேமிங் மூலமாக காசு கட்டி இந்த பேக்கேஜ்லாம் வாங்கி அதெல்லாம் அப்படி பண்ணுவாங்க இல்லையா? ஸோ அதன் மூலமாக மட்டுமே நாற்பத்தி ஓராயிரம் கோடிங்க, சும்மா அமௌண்ட்டா? இதை எது கூட ஈக்குவல் பண்ணலாம் அப்படின்னா, இதே இந்த மூணு நாலு மாதத்தில் ஃபார்மசி மெடிக்கல்ஸில் வந்துட்டு பொருள்லாம் வாங்கியிருப்பாங்களே, மெடிசன்ஸ் எல்லாமே, அது கூட ஈக்குவேட் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட அந்த அளவுக்கு இந்த ஆன்லைன் கேம்ஸுக்கும் மக்கள் வந்து ஸ்பெண்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு தெரிய வந்திருக்குது. இது பயங்கர பயங்கர ஹியூஜான ஒரு ரேட்டு. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம எதை நோக்கி போயிட்டு இருக்கோன்றது நமக்கே தெரியல. அன்லெஸ் it's healthy வந்து it's fine தான். ஆனால் ஒரு எல்லையை மீறி போகும்போது டெஃபினட்டாக ஒரு செக் வைக்க வேண்டியது தான் நானும் பர்சனலாக ஃபீல் பண்ணுறேன். ஸோ கேமர்ஸ் யாரும் கோச்சிக்காதீங்க. பட் எனிவேஸ், இதுக்கான சொல்யூஷன் என்ன? எல்லா கேமுமே இப்படியா? இப்போ நிறைய கேம்லாம் வந்துட்டு காசு கட்டுவோம், ஆனால் அந்தளவுக்கு அடிக்ட் ஆகாமல் இருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ரம்மி, இந்த போக்கரு, ஸ்னூக்கரு அந்த மாதிரி கேம்ஸ் மேபி ஏமாத்துற மாதிரி இருக்கலாம். மக்களோட ஆசையை தூண்டி விட்டு ஒரு மாதிரி பயங்கரமாக வந்துட்டு காசு அடிக்கிற ஒரு கேமாக இருக்கலாம். ஆனால் இன்னும் நிறைய கேம்ஸாக இருக்கேப்பா, அதெல்லாம் வந்துட்டு பெருசாக எந்த ஒரு பாதிப்புமே பண்ணுறது இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள் வந்துட்டு இந்த லக் பேஸ் பண்ணி கேமாக இல்லாமல் நம்ம டேலண்ட் யூஸ் பண்ணி ஸ்கில் பேஸ்டு கேம்னு சொல்கிறாங்க. ஸோ அதெல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லைல்ல அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்குமே தனியாக ஒரு காலம் சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட இந்த ஸ்கில் பேஸ்டு கேம்ஸ், என்ன ஸ்கில் பேஸ்டு கேம்ஸ்னால் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த செஸ்ஸு அல்லது அந்த இஏ ஸ்போர்ட்ஸ், இந்த ஸ்போர்ட்ஸ் பேஸ்டு இதெல்லாமே வந்துட்டு அந்த கேமில் நம்ம டேலண்ட்டை காட்டுறது மூலமாக ஒரு அமௌண்ட்டு ஜெயிக்கலாம் அல்லது ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கலான்ற மாதிரி கேம்லாம் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி கேம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபதில் முந்நூற்றி அம் சாரி முந்நூற்றம்பது மில்லியன் பேர் வந்து இந்தியாவில் வந்துட்டு விளையாடிட்டு இருந்தாங்க. அது இன்னைக்கு கணிப்புப்படி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐநூறு மில்லியன் பேர் அந்த மாதிரி கேம்ஸ் வந்து விளையாடிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்துக்கும் மேற்பட்டோர் அதில் வந்துட்டு ஒர்க் பண்ணிட்டும் இருக்கிறாங்க. ஸோ இப்போது இந்த மாதிரி கேம்ஸ் எல்லாம் பேன் பண்ணும்போது இப்போ இது எல்லாமே வந்து பாதிக்கப்படும், அங்கே இருக்கிற ஊழியர்கள் பாதிக்கப்படும், அவங்களோட வேலைவாய்ப்பு கொஷின் மார்க்காக போகும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களை சொல்லி இதை நீங்கள் கன்சிடர் பண்ணணும். அல்லது பேன் பண்ணுறோம், ஆனால் ஒரு சில கேம் இந்த லக் பேஸ்டாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரம்மி கிம்மி அந்த மாதிரிலாம், ஸோ அதெல்லாம் பேன் பண்ணுங்கள். ஆனால் ஸ்கில் பேஸ்டாக இருக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பேன் பண்ணிங்கன்னா ரொம்ப பெரிய ஒரு இழப்பு ஏற்படும். இது not only for அந்த ஒர்க்கர்ஸ் மட்டும் இல்லை, இந்தியாவுக்கே வந்துட்டு அவங்க மூலமாக வர கொஞ்சம் ரெவன்யூ வந்துட்டு பயங்கரமாக பாதிக்கப்படும்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து ஒரு டஃப் கால் தான். பார்த்து ப்ராப்பராக எடுக்க வேண்டிய ஒரு டெசிஷன் தான். பார்ப்போம் இந்தியன் கவர்மெண்ட் வந்து எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்ன இருந்தாலும் இனிஷியலாக அட்லீஸ்ட் கொஞ்ச நாளைக்காச்சு இந்த கேம்ஸ்லாம் வந்துட்டு பேன் செய்யப்படும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. ஸோ பப்ஜி அப்புறம் ஃப்ரீ ஃபயரு நீங்களாம் பார்த்து ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. மறுபடியும் விபிஎன் யூஸ் பண்ண வேண்டிய காலகட்டம் வரும்னு நினைக்கிறேன். ஸோ அதுவுமே அதுவுமே it's danger தான் விபிஎன் அப்படின்றதும். ஸோ ஃபைன், எனிவேஸ் இதுதான் வந்து இப்போதைய ஒரு ஹாட் நியூஸாக நான் பார்த்தது. மீண்டும் வேறு ஒரு நியூஸில் உங்களை சந்திக்கிறேன். Until thank you, bye.